தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். முன்னதாக தவெகவில் செங்கோட்டையன் இணைந்திருப்பது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு அவர் அவரைதான் கேட்க வேண்டும் என்று பதிலளித்து சென்றிருக்கிறார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மழுப்பலாக பதிலளித்து சென்றிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். அவருக்கு முக்கிய பொறுப்புகளானது வழங்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜயுடன் அவர் நேரடி தொடர்பில் இருப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது அதை அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று மழுப்பலாக பதிலளித்து சென்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார். தவெகவில் இணைஞ்சிருக்கார் சார் செங்கோட்டையன்.
அவரை தான் கேட்கணும். தள்ளாதீங்க, தள்ளாதீங்கண்ணா.
அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். முன்னதாக தவெகவில் செங்கோட்டையன் இணைந்திருப்பது குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பியிருந்தனர். அதற்கு அவர் அவரைதான் கேட்க வேண்டும் என்று பதிலளித்து சென்றிருக்கிறார். செங்கோட்டையன் தவெகவில் இணைந்தது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி மழுப்பலாக பதிலளித்து சென்றிருக்கிறார். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தவெகவில் இணைந்திருக்கிறார். அவருக்கு முக்கிய பொறுப்புகளானது வழங்கப்பட்டிருக்கிறது. தவெக தலைவர் விஜயுடன் அவர் நேரடி தொடர்பில் இருப்பார் என்ற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இதுகுறித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டபோது அதை அவரிடம்தான் கேட்க வேண்டும் என்று மழுப்பலாக பதிலளித்து சென்றிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்க்கிறோம்.